தூத்துக்குடி மாநகர பகுதியில் இன்று காலை ஆறு மணி முதல் சுமார் ஏழு முப்பது மணி வரை இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் குளம் போல் சூழ்ந்தது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் தூத்துக்குடி மாநகர பகுதியில் அமைந்துள்ள அந்தோணியார் கோயில் தெரு, செயின்ட் பீட்டர் கோயில் தெரு, குருசடி சந்து, மரக்குடி தெரு உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்தது. மேலும் ஏராளமான வீடுகளுக்குள்ளும் மழைநீர் புகுந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த மழைநீரை அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தூத்துக்குடி காய்கறி சந்தை எதிரே இந்த மழை காரணமாக ஒரு வீடு இடிந்து சேதமானது. வீட்டில் இருந்தவர்கள் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு வீட்டை காலி செய்ததால் பெருத்த சேதம் தவிர்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு மின்சார வயர்கள் சரி செய்யும் பணியில் மின்சார வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர்.